ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா வெஜ்ஜு புலாவ். வெஜ்ஜு புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பீன்ஸுங்க, ஒரு பத்து பீன்ஸ் வந்து நல்லா கழுவிட்டு அலசிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கேரட்டு, கேரட் வந்து நான் ரெண்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு ஒன்றே ஒன்று தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பட்டாணி, பச்சை பட்டாணிங்க. நீங்கள் உங்கள்கிட்ட காஞ்ச பட்டாணி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணியில் போட்டு இது பண்ணி எடுத்துக்கோங்க. பச்சை பட்டாணி போட்டால் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால நம்ம பச்சை பட்டாணி ஆட் பண்ணுறோங்க. அடுத்து வந்து பிரியாணி இலைங்க, பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ரெண்டு, அதுக்கப்புறம் இது கல்பாசி, சோம்பு கொஞ்சங்க. தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. காரத்துக்கு நம்ம வேறு எந்த இன்க்ரீடியன்ஸும் சேர்க்காதனால நான் ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப காரம் செட் ஆகாது, அதனால நான் ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அரை தக்காளிங்க, ஒரு தக்காளி கூட இல்லை, அரை தக்காளி வந்து கொஞ்சம் ஒன்று நீங்கள் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, தேவை கிடையாது. நான் வந்து ஆட் பண்ணணுன்றக்காக சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் மல்லித்தழை, புதினாங்க. அதுக்கப்புறம் நான் ரைஸ் இந்த கிளாஸால் ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி காய்கறிகள் எல்லாமே எக்ஸ்ட்ரா பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, இவ்வளோதான் தேவையான திங்ஸு. நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரைஸ் எடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுருங்க. நானும் இப்போ தான் ஊற வைக்க போகிறேன். நான் பிரியாணி ரைஸ் தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன ரைஸ் தேவையோ அதை எடுத்துக்கோங்க. நான் பிரியாணி ரைஸ் எடுத்திருக்கேன். சொல்ல மறந்துட்டேங்க, தேங்காய் பால் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கெட்டியான தேங்காய் பால் எடுத்துட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட் இருக்கும். அதனால தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணியாச்சுங்க. குக்கர் வச்சிட்டோம். நல்லா குக்கர் சூடானதுக்கப்புறம் நெய்ங்க, நெய் வந்து நிறையவே ஊற்றிக்கோங்க. நீங்கள் ஆயில் சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கோங்களா, அது உங்களோட விருப்பம்தான். நாங்கள் நெய் கொஞ்சமும் ஆயில் கொஞ்சமும் சேர்த்துக்கிறோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம பிரியாணி இலை, சோம்புங்க, பட்டை, கிராம்பு எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, அது எல்லாமே நம்ம ஆட் பண்ண போகிறோங்க. அடுத்து ஏலக்காய் ரெண்டு, கல்பாசிங்க. அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் சூடேற வரைக்கும் நல்லா பொரியட்டுங்க. நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு, நல்லா கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் ஆனியனை ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு ஆனியன் கட் பண்ணி வச்சுருந்தேங்க. ரெண்டு ஆனியனு, அந்த ஆனியனே ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியனை போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த நெய்யில் நல்லா வணங்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, காரத்துக்கு தகுந்தது. நீங்கள் எக்ஸ்ட்ரா போடுறா இருந்தால் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம வேறு எதுவும் ஆட் பண்ண மாட்டோம், அதனால் அந்த காரம் தான். நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணால் போட்டுக்கோங்க. நான் ரெண்டு தான் போட்டிருக்கேன்.
வெங்காயம் நல்லா வணங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணுங்க. நல்லா வணங்க வேணும்.
இப்போ நம்ம அது கூட இஞ்சி பூண்டு ஆட் ஆட் பண்ணிட்டோங்க. ஆட் பண்ணி நல்லா அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் ரொம்ப வணங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம லைட்டாக சேஞ்ச் ஆனால் போதுங்க கலரு. அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டை ஆட் பண்ணிக்க வேண்டியதாங்க.
அப்புறம் நம்ம இந்த ஸ்டேஜில் புதினாவை ஆட் பண்ணுறோங்க. புதினா கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க. புதினா தாங்க ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதுதான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, உருளைக்கிழங்கு, இது எல்லாமே நம்ம இப்போ ஆட் பண்ண போகிறோங்க. கேரட்டை ஃபஸ்ட் ஆட் பண்ணுறோம். பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒன்றாவே ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் பட்டாணியும் ஆட் பண்ணியாச்சு. அப்புறம் உருளைக்கிழங்கு இதையுமே நம்ம ஆட் பண்ணிடலாங்க. எல்லாமே ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம வேறு எந்த கலர் இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ண மாட்டாங்க. அதனால் நல்லாவே நல்லா இது மட்டும்தான், வெஜிடபிள்ஸ் மட்டும்தான். ஸோ அதனால் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கலாங்க. உப்பு அந்த வெஜிடபிள்ஸ்க்கு, அதுக்கு வெங்காயத்துக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. நம்ம ரைஸ் போடும்போது வேணால் உப்பை ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ வெஜிடபிள்ஸ் தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இதை அடிப்படிக்க விட்டுறாமல் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணுங்க. நான் லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சாதான் அந்த வெஜிடபிள் வேகும். அதனால கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்க. தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம ஒரு ஹாஃப் தக்காளி கட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அது வந்து உங்களோட விருப்பம் தாங்க. வேணும் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து கொஞ்சம் புளிப்புக்காக ஆட் பண்ணுறோங்க. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த வெஜிடபிள் எல்லாத்துலேயுமே உப்பு நல்லா இறங்குற வரைக்குமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமே நல்லா மிக்ஸ் பண்ணி வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் ரைஸ்லாம் ஆட் பண்ண வேண்டிய அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான டிஷ் தான். ரொம்ப குயிக்காகவும் பண்ணிடலாம். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இந்த மாதிரி தான் அடிக்கடி ட்ரை பண்ணுவீங்களா? பசங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்களும் செய்வீங்கன்னா மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த டிஷ் பிடிக்குமான்றதையும் சொல்லுங்கள். பாருங்க, நல்ல வெஜிடபிள்லாம் வணங்கிடுச்சுங்க. நல்லா வணங்கினதுக்கு அப்புறம் தாங்க நம்ம ஆட் பண்ணணும். நம்ம ரைஸ் தண்ணி இப்போ டென் மினிட்ஸ் ஊற வச்சோம்னு சொன்னோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா அலசிட்டு நம்ம தண்ணி விட்டுட்டு எடுக்க போகிறோங்க. நம்ம ரைஸை அது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா தண்ணி இல்லாமல் எடுத்துட்டு ஆட் பண்ண வேண்டியதாங்க.
இந்த ரைஸ் பேர் வந்து பிரியாணி ரைஸ் வந்து இங்கே கேரளாவில் கிடைக்கிற ரைஸுங்க. இது பேர் புல்லட்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன ரைஸ் தேவைப்படுதோ அந்த மாதிரி ரைஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரக சம்பா ட்ரை பண்ணலாம், பாஸ்மதி ட்ரை பண்ணலாம், எது வேணாலும் ட்ரை பண்ணலாம். பட் எங்களுக்கு வந்து இந்த ரைஸ் தாங்க ரொம்ப பிடிக்கும். பசங்களும் ரொம்ப ஆக்சுவலாக ஜீரக சம்பா விட இதை தான் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அதனால நாங்கள் எப்பயுமே ஜீரக சம்பா வாங்க மாட்டோம், புல்லட்டு தான் வாங்குவோம். ரைஸ் போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா அந்த இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா, நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா தேங்காய் பால், அந்த ஒரு டம்ளர் தேங்காய் பாலையும் அது கூட ஆட் பண்ணிக்கிறோங்க. தேங்காய் பால் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோங்க. தண்ணி வந்து நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, ரைஸ் வந்து ரெண்டு டம்ளர் எடுத்தனால நாலு டம்ளர் ஆட் பண்ணுறோங்க. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவை அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரைஸ் எப்படி சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நாலு டம்ளர் சேர்த்தாச்சுங்க. நம்ம இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட் எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணும்னு பார்த்துட்டு போடுங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கிட்டாதாங்க. வெஜிடபிள்லாம் நல்லா வணங்கினதுனால நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நெய் அப்படியே மிதக்குது. நமக்கு உப்பு கம்மியாக இருக்கிறதுனால நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோங்க. நல்லா உப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா லைட்டாக, ரொம்ப அழுத்தி மிக்ஸ் பண்ண வேண்டாங்க. ஏன்னா நம்ம தேங்காய் பால் எல்லாமே சேர்த்தாச்சு. அதனால் லைட்டாக மிக்ஸ் பண்ணால் போதுங்க. இந்த ரைஸ்க்கு ஆக்சுவலாக நான் என்னென்னா ஒரே ஒரு விசில் தாங்க விடுவேன். நல்லா பாயில் ஆகிடும், சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு விசில் வேணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் எந்த ரைஸ் சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி விசில் வைங்க. அவ்வளோதாங்க. நம்ம இப்போ இதை குக்கர் போட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. நம்ம ஒரு கொதி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. உடனே மூடி போட கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப கொதி வரணும்னு இல்லைங்க, லைட்டாக கொதி வந்தால் போதும். இப்போ நம்ம குக்கர் போட்டு விசில் போட்டு விட்டுடலாங்க. மூடியாச்சுங்க, விசில் போட்டுடலாம். ஒரே விசில் தாங்க. வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஐயோ பாருங்க, நல்லா ஓப்பன் பண்ணியாச்சு. நல்ல செம்மையாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோதாங்க, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, முடிஞ்சுங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம எக் வச்சுருக்கோம். வாங்க சாப்பிட்லாம்.